Hi friends, welcome to Nithin's Home. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான எல்லா டிஃபன் ஐட்டத்துக்கும் ரைஸு, ப்ரெட்டு எல்லாத்துக்குமே சூப்பரான மேட்சிங்கான ஒரு side dish தாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஆமாங்க, டேஸ்டான ஒரு தக்காளி தொக்கு வந்து எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் செய்தீங்கன்னா இது வந்து தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு, ரைஸ்க்கு, வெறும் ப்ரெட்டு வச்சு கூட அது கூட சேர்த்து சாப்பிட்லாங்க. அந்தளவுக்கு ரொம்பவே டேஸ்டான சூப்பரான காம்பினேஷனுங்க. இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நித்தின்ஸ் ஹோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ கடாய் நல்லா சூடாக இருக்குது. இதில் 2லேருந்து 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக விட்டிங்கன்னா நல்லா இருக்குங்க. அதனால் எக்ஸ்ட்ராவாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோடனே 2 ஸ்பூன் கடுகு உளுந்த பருப்பு, 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம். கடுகு சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 2 காஞ்ச மிளகாவை கிள்ளாமல் முழுசாக சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்தோடனே ஒரு 10 பல் பூண்டை குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. பூண்டு ஓரளவுக்கு வதங்கினோடனே பெரிய வெங்காயம் வந்து 2 பெரிய வெங்காயம் நல்லா குட்டி குட்டியாக மைன்யூட் சாப்பாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து இதுக்கு நல்லா வதங்கணுங்க. அதனால் வெங்காயம் சீக்கிரமாக வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டு வதக்கிடலாம். உப்பு சேர்த்துட்டு வதங்கினோன்னா வெங்காயம் வந்து நல்லா சீக்கிரம் வதங்கிடும். வெங்காயம் வந்து நம்ம நார்மலாக குழம்புக்கு வதங்குற மாதிரி முக்கால்வாசி வதங்கக்கூடாதுங்க. தக்காளி தொக்குக்கு வந்து வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். நம்ம பிரியாணிக்கெலாம் வதக்குவோம்ல, அந்த மாதிரி நீங்கள் கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு மாதிரி கோல்டன் கலரில் வரும்ல, அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வதக்கி வச்சுக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லாவே வதங்கி வந்திருக்கு. இதுதாங்க இந்த தக்காளி தொக்குக்கு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கக்கூடியது. இப்போ இது கூட 5 தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக எடுத்திருக்கேன், அதையும் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கலாம். தக்காளி தொக்குக்கு வந்து தக்காளி பழம் எப்பயுமே நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதையும் சேர்த்து வதக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். தக்காளியும் நல்லா மசிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதக்கணும். தக்காளி, உப்பு, மஞ்சள் எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு லிட் போட்டு மூடி வச்சுருங்க ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில். தக்காளி வந்து சீக்கிரமே வதங்கிருங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறியாச்சு. இதை ஒரு 5 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுடலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி வச்சிடலாம். மூடி போட்டு மூடிட்டோன்னா தக்காளி சீக்கிரமே வதங்கிரும்.
இது தக்காளியும் வெங்காயமும் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு தக்காளி தொக்கு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால தான் தக்காளி வெங்காயத்தையும் நல்லா வதக்கணும்னு சொல்லியிருக்கேன். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப சூப்பராக மசிஞ்சு எண்ணெல்லாம் நல்லா மேலே பிரிஞ்சு வந்திருக்குல்ல, இதுதான் கரெக்டானது. இந்த மாதிரி தொக்கு வந்து நல்லா திக்காக மசிஞ்சு வந்திருக்கணும். இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். இந்த டைமில் இதுக்கு தேவையான அளவு மசாலா பொடி சேர்த்துக்கலாம். நம்ம நான் வந்து இன்றைக்கி வீட்டில் இருக்கிற குழம்பு பொடி தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு குழம்பு பொடி வேண்டான்னா நீங்கள் சில்லி பவுடரும் தனியா பவுடரும் சேர்த்துக்கோங்க. குழம்பு பொடி சேர்த்திங்கன்னா தக்காளி தொக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். அதனால் நீங்கள் குழம்பு பொடியை முடிஞ்ச வரைக்கும் சேருங்க. இது மாதிரி தக்காளி தொக்குக்கு வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் தாங்க டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் காரம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துட்டு குழம்பு பொடி, தக்காளி உள்ளே சேர்த்துருக்கிற தக்காளி தொக்கு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதெல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க வச்சு இறக்க போகிறோம். ஒரு சிலர் அப்படியே வதக்கிட்டு இது கூட மசாலா சேர்த்து எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே இறக்கிடுவாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஒரு கொதி நல்லா கொதிச்சு வரணும். கொதித்து எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும். அந்த மாதிரி வந்தால் தான் தக்காளி தொக்கு கெட்டு போகாமலும் இருக்கும். 2 நாளைக்கு வச்சு சாப்பிட்டாலும் கெட்டு போகாது. அந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கலரி இறக்கிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க இந்த தக்காளி தொக்கு. இது வந்து நம்ம வெறும் ரைஸ் கூடயும் சேர்த்து சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கும் சாப்பிட்லாம், சப்பாத்திக்கும் சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனுங்க இந்த தொக்கு. இது கூட ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை தூவி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலரி விட்டுடுங்க. இது வந்து கொஞ்சம் செமி சாலிடாக இருந்தால் தாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப வத்த வத்த விட்டுட்டிங்கன்னா ரொம்பவே ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் செமி சாலிடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பரான தக்காளி தொக்கு ரெடி பண்ணியிருக்கோன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தக்காளி தொக்கை நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனல் நிதின் சுமி சேனலுக்கு உங்கள் லைக்கையும் சப்போர்ட்டையும் மறக்காமல் கொடுத்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.